வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சூப்பர்வான செய்தி ஒன்று. நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ், கமல்ஹாசன், அமிதாப் பச்சன் நடிப்பில் வெளியாகி இருக்கும் கல்கி two eight nine eight A D படத்தின் பாக்ஸ் ஆபீஸின் நிலவரத்தை பார்க்கலாம். பேன் இந்தியா ஹீரோவான பிரபாஸ் நடிப்பில் பிரமாண்டமாக உருவாகியுள்ள திரைப்படம் கல்கி two eight nine eight A D. இப்படத்தை நாக் அஸ்வின் இயக்கியுள்ளார். இதில் அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், தீபிகா படுகோன், பசுபதி, திஷா பதானி, விஜய் தேவர்கொண்டா, துல்கர் சல்மான் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். இந்த படத்தை வைஜெயந்தி மூவிஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. கல்கி two eight nine eight A D திரைப்படம் வரலாற்று புனைவுடன் கூடிய பேண்டசி திரைப்படமாக உருவாகி இருக்கிறது. இந்த படத்துல புஜ்ஜி என்கின்ற காரும் முக்கிய பங்காற்றியுள்ளது. குறிப்பாக மஹிந்திரா நிறுவனம் இப்படத்துக்காக அதிநவீன கார் ஒன்றை வடிவமைத்து கொடுத்துள்ளது. இந்த காருக்கு நடிகை கீர்த்தி சுரேஷ் தான் குரல் கொடுத்துள்ளார். இரண்டு பாகங்களாக உருவாகி இருக்கும் கல்கி two eight nine eight A D திரைப்படத்தின் முதல் பாகம் கடந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி திரைக்கு வந்தது. ரிலீஸ் ஆன முதல் நாளே பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் நூற்று தொண்ணூற்றி ஒரு கோடி வசூலை வாரி குவித்தது. பாகுபலி டூ மற்றும் ரிபிள் ஆர் படங்களுக்கு அடுத்தபடியாக முதல் நாளில் அதிக வசூல் அள்ளிய இந்திய திரைப்படம் என்கின்ற மாசான சாதனையை கல்கி two eight nine eight A D திரைப்படம் படைத்திருக்கிறது. தொடர்ந்து திரையரங்குகளில் வெற்றி நடை போட்டு வரும் கல்கி two eight nine eight A D திரைப்படத்தின் நான்கு நாள் வசூல் நிலவரம் வெளியாகி இருக்கிறது. அதன்படி கல்கி two eight nine eight A D திரைப்படம் நான்கு நாட்கள் உலகளவில் ஐநூறு கோடிக்கு மேல் வசூலித்து மாஸ் காட்டியிருக்கிறது. இந்த படம் ரூபாய் அறுநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை இன்னும் ஒரு சில தினங்களில் கல்கி two eight nine eight A D திரைப்படம் எடுத்துவிடும் என கூறப்படுகின்றது. ஏற்கனவே பிரபாஸ் நடிப்பில் வெளிவந்த படங்களில் பாகுபலி டூ மட்டுமே ஆயிரம் கோடி என்கின்ற இமாலய வசூல் சாதனையை நிகழ்த்திய நிலையில் கல்கி two eight nine eight A D திரைப்படமும் அதனை எட்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. யாரெல்லாம் இந்த படத்தை பார்த்தீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.